The Festival of Motherhood, Ambubachi Mela.
எழில் கொஞ்சும் அஸ்ஸாம் மாநிலத்தின் தலைநகரான கவுஹாட்டி நகரத்தின் நீலாச்சல பர்வதத்தின் மேல் அமைந்துள்ளது. ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடங்களில் மிக முக்கியமான காமாக்கிய தேவியின் கோவில். இந்த உலகில் சில இடங்கள் சொற்கள் சொல்ல இயலாத சக்தியை கொண்டவை. அத்தகைய சக்தியை உள்ளடக்கிய பூமிதான் காமாக்கியா. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஒரு விசித்திர திருவிழா அம்புபாசி மேளா. ஜி தக்ஷன் உருவாகிய யாகத்தீயில் பார்வதி தன் உடலை தியாகம் செய்த பிறகு மகாவிஷ்ணு தன் சக்கரத்தால் அவளது உடலை ஐம்பத்தி ஒன்று பாகங்களாக வெட்டி எறிந்தார். அச்சமயம் தேவியின் யோனி இங்கே விழுந்ததாக நம்பப்படுகிறது. டி இங்கு காமாக்கிய தேவி யோனி ரூபமாக வணங்கப்படுகிறார். ஆஷாட அதாவது ஆனி மாதத்தின் நான்கு நாட்கள் காமாக்கிய தேவிக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது என்று நம்பப்படுகிறது. அந்த நாட்களில் பூஜைகள் நிறுத்தப்பட்டு கோவில் மூடப்படும். இது பூமாதாவின் பருவ மாற்றமாகவும் பெண்களின் இயற்கையை தெய்வீகமாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு விழாவாகவும் இது நடைபெறுகிறது. அம்புபாசி விழா ஆன்மீகத்தின் எல்லையை கடந்து செல்கிறது. அகோரிகள், யோகிகள், யோகினிகள், தபஸ்விகள் அம்புபாசி மேளா போன்று சக்தி வழிபாட்டில் மிகுந்த மர்மங்களை உள்ளடக்கிய விழாக்களில் இவர்கள் முக்கிய பங்காற்றுகிறார்கள். நான்காவது நாளில் கோவில் திறக்கப்படும் தருணம். பக்தர்கள் ஆவலுடன் காமாக்கிய தேவியின் தரிசனத்தை பெற வரிசையில் நிற்கிறார்கள். தெய்வத்தை மாதவிலக்கின்
நிகழ்வாக இது இடம்பெறுகிறது. அம்புபாசி விழா என்பது பெண்களின் இயற்கை மாற்றங்களை ஒரு புனிதமாக கொண்டாடும் சமூக விழிப்புணர்வு விழா. இது மதத்தை கடந்த ஆன்மீக அணுகுமுறையாக திகழ்கிறது. காமாக்யா தேவியின் கோவிலில் மூன்று நாட்கள் அமைதியும் பின்பு வரும் அந்த ஒரு தரிசனம். அம்புபாசி சக்தியின் விழா மட்டுமல்ல, அது பெண்களின் வாழ்வையும் தாய்மையின் தெய்வீகத்தையும் நம்மிடம் நினைவூட்டும் சிந்தனையின் திருவிழா. காமாக்யா கோவில் தந்திர மார்க்கம் வழிபாட்டில் முக்கிய பங்காற்றுகிறது. இங்கு தச மகா வித்யா எனப்படும் பத்து சக்தி வடிவங்களை வழிபடப்படுகின்றனர். இந்த கோவில் ஆணும் பெண்ணும் சேரும் சக்தியின் அடிப்படை ஒற்றுமையை வலியுறுத்துகிறது. இங்கு பல தந்திர கோட்பாடுகள், யாகங்கள் மற்றும் சக்தி பூஜைகள் நடைபெறுகின்றன.
பல ரகசியங்களையும் மர்மங்களையும் தன்னுள்ளே வைத்திருக்கும் காமாக்யா கோயிலைப் போலவே இந்த உலகில் எத்தனையோ அதிசயங்களும் ரகசியங்களும் நம் கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத தொலைவில் ஒளிந்திருக்கின்றன. அத்தகைய கோயில்களை இனி வரும் நாட்களில் காண்போம்.